ஐந்து மலை நாயகனே ஆறுமுகன் சோதரா,
ஐந்துமலை நாயகனே ஆறுமுக சோதரா,
இன்னலை தீர்ப்பவனே எங்கள் குல நாயகா.
என்னை தீர்ப்பவனே எங்கள் குல நாயகா.
ஐந்து மலை நாயகனே ஆறுமுகன் சோதரா,
ஐந்துமலை நாயகனே ஆறுமுக சோதரா,
இன்னலை தீர்ப்பவனே எங்கள் குல நாயகா.
என்னை தீர்ப்பவனே எங்கள் குல நாயகா.
சபரிகிரிசா சாந்த ஸ்வரூபா,
சபரிகிரீசா சாந்த ஸ்வரூபா,
ஜோதி ஸ்வரூபா மணிகண்ட தேவா.
ஜோதி ஸ்வரூபா மணிகண்ட தேவா.
சொல்லு சரணம் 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 ஐயப்பா, சுவாமி சரணம் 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 ஐயப்பா.
சரணம் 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 ஐயப்பா, சுவாமி சரணம் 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 ஐயப்பா.
சரணம் ஐயப்பா நல்லா சவுண்டா எல்லாரும் சொல்லணும். தனியா 4 பேர் சொன்னா பத்தாது. சொல்லுங்க. சரணம் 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 ஐயப்பா, சுவாமி சரணம் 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 ஐயப்பா. கார்த்திகை முதல் நாளில் மாலையிட்டு தொடங்குவோம். சரண கோஷத்தையே சந்தோஷமா பாடுவோம். கார்த்திகை முதல் நாளில் மாலையிட்டு தொடங்குவோம். மண்டல நோம்பிருந்து மணிகண்டனை பார்க்கிறோம். ஜோதி ஸ்வரூபா காட்சி தரவா, ஜோதி ஸ்வரூபா காட்சி தரவா, ஜோதி ஸ்வரூபா காட்சி தரவா, ஜோதி ஸ்வரூபா காட்சி தரவா. அந்த ஐயப்பன் ஜோதி ஸ்வரூபம் காட்சி தரலனா நம்ம சும்மா விட்டுற முடியுமா? அப்ப என்ன பண்ணோம் சொல்லுங்க. சரணம் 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 ஐயப்பா, சுவாமி சரணம் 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 ஐயப்பா. சரணம் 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 ஐயப்பா, சுவாமி சரணம் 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 ஐயப்பா. இருசுண்ட காட்டுக்குள்ள கட்டும் கட்டி நடக்கிறோம். இருசுண்ட காட்டுக்குள்ள கட்டும் கட்டி நடக்கிறோம். கானன வாசனே உன்னை காண எங்குறோம். கடுப்புலியாவா காட்சி தரவா, கடும்புலியாவா காட்சி தரவா, இங்கே கடும்புலியாவா காட்சி தரவா, ஐயப்பா கடும்புலியாவா காட்சி தரவா. ஆனந்தத்துல நடக்கிறோம், பெரிய பாதையில போறோம். நம்ம எல்லாருமே ஐயப்பனை கடும்புலியா காட்சி தரணும்னு வேண்டிக்கிறோம். அப்படி அவர் வரல, அப்ப என்ன பண்ணி எப்படி கூப்பிடணும் சொல்லுங்க? சரணம் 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 ஐயப்பா, சரணம் சரணம் ஐயப்பா, சரணம் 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 ஐயப்பா, சுவாமி சரணம் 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 ஐயப்பா. பெரியான வட்டத்துல அன்னதானம் போடுவோம், பெரியான ஐயனை நினைச்சு நினைச்சு பக்தியோட பாடுவோம். அன்னதானமே ஐயன் வரணுமே, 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 சொல்லு, அன்னதானமே ஐயன் வரணுமே, அன்னதானமே ஐயன் வரணுமே, அன்னதானமே ஐயன் வரணுமே. எந்த நேரத்துல அன்னதானம் சொன்னேனோ, இன்னைக்கு அன்னதானம் பண்ணிட்டு வரவங்க இப்பதான் மாலை போடுறாங்க. சோ இந்த வீட்டுல குருசாமி வீட்டுல அன்னதானம் போடும்போது அவர் வரலன்னா சும்மா விட்டுற முடியுமா? என்ன பண்ணணும் சொல்லுங்க? சரணம் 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 ஐயப்பா, சரணம் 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 ஐயப்பா. நீலிமலை ஏத்தத்துல நிக்காம நடக்கணும், சன்னதிய பார்த்ததுமே சந்தோஷமா இருக்கணும். பக்தி ஐயப்பா தரிசனமே தான், சாமி ஐயப்பா தரிசனமே தா. குட்டி ஐயப்பா தரிசனமே தா.
குட்டி ஐயப்பா தரிசனமே தா.
குட்டி ஐயப்பா தரிசனமே தா.
குட்டி ஐயப்பா தரிசனமே தா.
குட்டி ஐயப்பா தரிசனமே தா.
குட்டி ஐயப்பா தரிசனமே தா.
அதாவது 48 நாள் நம்ம விரதம் இருக்கோம், எல்லா பஜனையிலும் கலந்துக்கிறோம். இதுல வந்து பஜனையில கலந்துக்காதவங்களும் இருப்பாங்க, கலந்துக்கிறவங்களும் இருப்பாங்க. ஆனா எப்பேற்பட்டவங்களா இருந்தாலும் அந்த சன்னதியில போயிட்டு நமக்கு தரிசனம் அவர் கொடுத்தே ஆகணும். அப்படி அவர் கொடுக்கலன்னா நம்ம சும்மா விடக்கூடாது. எப்படி அவர் கேட்கணும்னா சொல்லுங்க. சரணம் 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 ஐயப்பா. சரணம் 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 ஐயப்பா. சரணம் சரணம் ஐயப்பா. ஒண்ணு சரணம் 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 ஐயப்பா. சுவாமியே.